ஒரு ஏழு குறும்படங்கள் எடுத்து முடிக்கும்போது நான் நினச்சேன், என்னென்னா இந்த இந்த ஏழு குறும்படங்கள் கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப அறிவும் சரி மற்ற எல்லா வகையிலையும் ஒரு கற்றுக்க முடியும். அந்த ஏழாவது குறும்படம் எடுக்கும்போது நம்ம கண்டிப்பாக நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். எங்கேயுமே ஒரு நெருக்கடி இல்லைன்னா ஒரு வழியே கண்டுபிடிக்க மாட்டோம். அப்படி எனக்கு கிடைச்ச ஒரு இருபது நாளில் ஒரு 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 ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும், இது ஒரு நல்ல நெருக்கடி. அந்த டைமுக்குள்ளே அவசர அவசரமாக நம்ம பண்ணும்போது நம்மக்கிட்டேருந்து வெளிப்பட்ட நம்மளால் எவ்வளோ செய்ய முடியுங்கிறதோ அப்போ தான் கண்டுபிடிக்கவே முடிஞ்சுது. எந்த நெருக்கடி இல்லைன்னா நான் கண்டிப்பாக அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கவே மாட்டேன். அது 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 தொடர்ச்சியாக அது நம்பிக்கை கொடுத்தது, நம்மளால் எவ்வளோ தூரம் போக முடியும், எவ்வளோ தூரம் சிந்திக்க முடியுங்கிறதெல்லாம் அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம். பட் அந்த ஏ எடுத்த ஏழு குறும்படங்களுமே என்னுடைய கதை கிடையாது, எல்லாமே சிறுகதைகள். ஆறும் வந்து சிறுகதைகள், ஏழாவது மட்டும் நலன் குமாரசாமி சார் சொன்ன அந்த கான்செப்டில் வச்சு ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணோம். மற்ற ஆறுமே வந்து சிறுகதைகள் தான். நாங்கள் அவங்க வந்து ஒரு ஜானர் சொல்லுவாங்க, கிராமத்து படம், போலீஸ் ஸ்டோரி, எது சொன்னாலும் நான் டக்குன்னு போய்ட்டு லைப்ரரிக்கு போய்ட்டு புஸ்தகங்களை புரட்ட ஆரம்பிப்பேன். அதுலேருந்து தான் கதைகளை நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்காக நிறைய கதைகள் படித்தேன்.